அனைவருக்கும் வணக்கம். உலகப் புகழ்பெற்ற மருத்துவர் சி ஆர் சரஸ்வதி அவர்களே சொல்லிவிட்டார்கள், நமது முதல்வர் மாண்புமிகு இதய தெய்வம் கழக பொதுச் செயலாளர் தமிழகத்தின் நிரந்தர முதல்வர் அம்மா ஜெ ஜெயலலிதா அவர்கள் நூறு சதவிகிதம் குணமாகிவிட்டார்கள் என்று. ஆனாலும் அப்பல்லோவை விட்டு நகரமாட்டேன் என்று அடம்பிடிக்கிறார்கள் போயஸ் தோட்டக்காரர்கள். முதல்வர் ஜெயலலிதா அப்பல்லோவில் அனுமதிக்கப்பட்ட அன்று டெல்லியில் இருந்து சொத்து குவிப்பு வழக்கு குறித்து போன் ஒன்று வந்ததாகவும் அதன் பிறகுதான் முதல்வருக்கு திடீர் உடல்நலக்குறைவு ஏற்பட்டதாகவும் அப்போது பரபரப்பாக பேசப்பட்டது. முதல்வர் ஜெயலலிதா உடல் நலமின்றி செயல்பட முடியாமல் இருப்பதை பயன்படுத்தி மெல்ல மெல்ல தமிழக அரசை தன் கட்டுக்குள் கொண்டு வந்தது மத்திய மத்திய அரசு. இப்போது போயஸ் தோட்டத்தை மேலும் அதிர வைக்கும் முடிவு ஒன்றை எடுத்துள்ளது. அதாவது முதல்வர் ஜெயலலிதாவை தன் அதிரடி தீர்ப்பின் மூலம் ஊதுபத்தி உருட்ட வைத்த மைக்கேல் டி குன்ஹாவை கர்நாடக மாநிலத்தின் உயர்நீதிமன்ற நீதிபதியாக நியமிக்க அனுமதி வழங்கியுள்ளது மோடி தலைமையிலான மத்திய அரசு. கருப்பு பணத்தை மட்டுமல்ல, ஊரை கொள்ளையடித்தவர்களையும் ஒரு வழி பண்ணாமல் விடமாட்டார் போலிருக்கிறது இந்த மோடி. நன்றி.